டண்டடை. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மாங்காய் தோப்பு, கரும்பு தோப்பு, அது இது சொல்லுவீங்க. நான் தென்னந்தோப்புக்குள்ள இருக்கேன். டண்டடை, செம்ம ஜாலியாக இருக்கு. கரும்பு தோப்புல என்ன பண்றான்னு பாக்குறீங்களா? ஏய், தென்னந்தோப்புக்குள்ள போன ஜோதி எங்க? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் தான் இருக்கோம். பட்டுக்கோட்டையில் வந்து பசுமை பூமின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அங்கே ரோட்லேயே மெயின் ரோட்லேயே இருக்குது, பைபாஸ்லேயே. அது வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன செடி வேணுமோ ஏ டு இசட்ல எல்லா மரம் செடி கொடி எல்லாமே இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இங்கேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியுமான்னு ஏன்னா எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், எல்லா செடியும் இருக்குது, வாங்க பார்க்கலாம். பட்டுக்கோட்டை அம்மாலே பார்த்து புட்டான் அம்மாலேன்ற மாதிரி துளசி மாடத்துலேருந்து தொட்டியிலேருந்து மற்றபடி மாங்காய் செடி. தென்னந்தோப்புக்குள்ள போன ஜோதி, ஜோதி எங்க, என்ன நடந்தது, வாங்க பார்க்கலாம். இது குட்டி குட்டி தென்னையா இருக்குது. இது குட்டி தென்னை. செம்மண் எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. இதான் செம்மண். அதையும் தாண்டி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் செடி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா தேக்கு செடி, தேக்கு கன்று. இது பார்த்தீங்கன்னா தேக்கு கன்று. அந்த பக்கம் ரோஸ் இருக்கு. இது வந்து நெல்லிக்காய், இதெல்லாம் மாங்காய். இது லெமன் செடி, எலுமிச்சை செடி. இங்கே பாருங்க, இது எவ்வளோ அழகா இருக்கு, பார்க்கறதுக்கு செம்ம கியூட்டா இருக்கு. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே டேரெக்டாக அங்கே பாருங்க, பட்டுக்கோட்டை நகராட்சி பொன்விழா ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு போர்டே இருக்கு. மெயின் ரோட்லேயே தான் நின்றுட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு உங்க ஊருக்கே வந்துட்டேன், பட்டுக்கோட்டை. டன்டடை, வாங்க உள்ள போகலாம்.
பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த மாதிரி இயற்கையாக இருக்க இடத்துக்கு வந்திருக்கேன். பார்க்குறதுக்கே செம்ம க்யூட்டாக இருக்குது. எல்லா செடியுமே இருக்குது. மிளகா, சுண்டக்காய், மல்லிப்பூ வகையில் எல்லா வகையான செடியும் இருக்குது. நந்தி வெட்டையிலேருந்து இன்னும் அடுக்கு நந்தி வெட்டை, சிங்கிள் நந்தி வெட்டை, அப்புறம் இந்த பூ பேர்லாம் கண்டிப்பாக ஒவ்வொன்றையும் தெரியல. ஆனால் எல்லா வகையான வீட்டுக்கு ஷோ பொருள் எல்லாமே இருக்கிறது. இங்கே பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்குது. இதெல்லாமே செம்பருத்தி. இது ஃபுல்லாக அனைத்து கலரும் உண்டு. பிங்க்கு, ரெட்டு, ஒயிட்டு எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா பலா மரங்கள் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம். என்னென்ன வெரைட்டியான மாங்காய் மரம் இருக்கோ அது எல்லாமே இருக்குது. சின்ன செடி மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் பெரிய செடி கூட இருக்குது. மாங்காய் மரம்ன்றது சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக மாங்காய் மரம் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் இங்கே சுற்றி உள்ளவங்களாம் வந்து வாங்கிட்டு போகலாம். பட்டுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர் சைட்லேருந்து இன்னும் சென்னை எங்கே வேணுனாலும். இது வந்து என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவப்பழ மரம். நாவப்பழம் சாப்பிட்ருப்போம், அதோட மரம் தான் இது. இது எங்கள் வீட்டுக்கு எதிரிலே கூட இருக்கும். இனிமே வர்றதெல்லாம் தென்னை. இங்கே பாருங்கள், இந்த சைடில் பார்த்தாலும் தென்னை, இந்த சைடில் பார்த்தாலும் தென்னை, இந்த சைடில் பார்த்தாலும் தென்னை, எங்கேயும் தென்னை. அது மட்டும் இல்லைங்க, வாவ் ஜாலியாக இருக்கு, ஜாமுன்னு இருக்குது. என்ன ஒரு ஆனந்தம், என்ன ஒரு இயற்கை, சும்மா குளு குளு குளுன்னு இருக்கு. இது என்ன மரம்? பாதாம் மரம். இது என்ன மரம்? பாதாம் மரம். சரி வாங்க, இதில் உடச்சி பார்த்தா பருப்பு வரும். இது எல்லாமே தென்னை தான். இது வந்து குட்டி குட்டி தென்னை. இதுக்கு பேர்லாம் வந்து வெரைட்டியான நேம்லாம் இருக்குது. அது என்ன நேம்னு சொல்லிக்கலாம். இது ஃபுல்லாகவே தென்னை தான். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தென்னை வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி அப்படியே இதாக இருக்குது, திரும்பவும் அது ஃப்ரெஷ்ஷாக வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்கள் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க உள்ள. அந்த ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பெரிய ஒரு தோட்டம் இருக்குது. இந்த தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியான செடிகளும் இருக்குது, மரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னாலும் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். இதையும் தாண்டி இன்னும் நிறைய இருக்குது, வாங்க பார்க்கலாம். Follow me.
இந்த மாதிரி தோட்டத்தை வச்சா எப்படி இருக்கும்? நீங்களாம் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த பக்கம் கொஞ்சம் மரம், இந்த பக்கம் கொஞ்சம் மரம், கார் பார்க்கிங் கொஞ்சம் நடுவில் போகிற மாதிரி வீடை கட்டி விடணும், நல்லாயிருக்கும். இது மாங்காய் மரம். இந்த செடி வளர்றதுக்கு காரணமே இந்த செம்மண் தான். இந்த செடியெல்லாம் வளர்றதுக்கு காரணமே இதோட செம்மண் தான். இந்த செம்மண்ணை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக இருக்கும். கிராமங்கள்லாம் கோலமாக கோலம் போடுவாங்க. இதில் தான் செடி வச்சாலும் நல்லா வளரும். இதுக்கு பேர் தான் செம்மண். பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம் ஃபுல்லாகவே வெறும் தென்னை செடி கொடி இதெல்லாம் இருக்குது. இந்த தென்னையை பாருங்கள். தென்னையை பார்க்கும்போது இந்த நடுவுலலாம் ஒரு காஞ்சி மாதிரி இருக்கும் தெரியுங்களா, அது வளர்ந்ததெல்லாம் அதெல்லாம் வந்து கட் பண்ணி பராமரிச்சுக்கிட்டு அழகாக பராமரிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே செம்ம க்யூட்டாக இருக்குது. அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம அங்கேயும் போகலாம் வாங்க. இங்கே என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் தோகை நறுக்கிறோம்.
எப்படி நறுக்குவீங்க?
இந்த இப்படி தான் நறுக்கணும்.
எப்படி நறுக்கீங்க? இப்படி தோழ நறுக்குறாங்களா? அது எப்படி நறுக்குறாங்கன்னு கேட்டோம். ஆனால் இப்படி தான் நறுக்கணுமா?
இப்படி தான்
ஆ, அவ்வளோதான்.
இதை நறுக்கி விட்டால் அடியிலேருந்து நல்ல விதமாக வளர்ந்து வரும்.
ஆ, இது மேலே கட் பண்ணி விட்டுட்டா அழகாக வளரும் பார்க்குறதுக்கு.
ஆ மேலே ஆ கட் ஆ அழகாக வளர்ந்து வரும், நல்லாயிருக்கும்.
ம், இது உள்ளே எல்லாமே உரிச்சும் விடுவீங்க. இந்த இதெல்லாம் அந்த நறுக்கி விட்டுட்டா அழகாக வரும்.
ஆ இந்த இது பட்டதெல்லாம் நறுக்கி விட்டுருவோம். நறுக்கி விட்டு அழகாக வரும்.
இதுலேருந்து என்ன தெரியுது? thennai maram வச்சா மட்டும் போதாது, தென்னையை வந்து எந்த அளவுக்கு பாதுகாக்கணும், எந்த அளவுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய அழகாக சொல்லியிருக்காங்க.
ஆமாம், பாதுகாக்கணும். ஆ
நல்லா இருக்கு. கூடிய விரைவில் எல்லாரும் இங்கே வந்துருவேன்னு நினைக்கிறேன்.
தோகையெல்லாம் வெட்டி விட்டோம்னா கீழே இருந்து குருத்து வர்றது வந்து அழகாக வரும்.
ஆ, நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு ஆரோக்கியமாக வரும்.
ம்,
அந்த குருத்தை வெட்டி இந்த அந்த முனியில் கறி இருக்குது பார்த்தீங்களா, அதை வெட்டி விட்டுட்டோம்னா கீழே இருந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற குருத்து நல்ல விதமாக வரும்.
ஆமாம் ஆமாம், சூப்பராக வரும். அப்போ இனிமேல் இதை நானும் கற்றுக்குறேன், எல்லாரும் கற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எல்லோரும் கற்றுக்கணும்.
தென்னையை வச்சு தண்ணி ஊற்றினா வந்துடும், தண்ணி ஊற்றினா வந்துடும்ன்றா தண்ணி மட்டுமே ஊற்றுவாங்க.
ஆமாம், தண்ணி ஊற்றினா எப்படி வரும்?
ஆனால் இதெல்லாம் வந்து பராமரிக்கணும், எந்தெந்த டைமில் என்ன பண்ணணும்னு பார்த்தா அது நல்லாயிருக்கும், காயும் நல்லா வைக்கும்ன்றது தான்.
ஆமாம், ஆ நல்லா காய் நல்லா கொல கொலையாக காய்க்கும் போடும்.
கொலை கொலையாக காய வச்சா நம்மளும் தென்னன் தண்ணி குடிக்கலாம், தேங்காய் தண்ணீர், இளநீர்.
ஆமாம், அவ்வளோதான்.
Okay, bye bye. Done டடை. நான் உங்கள் ஜோதி.